அமைச்சரவை கூட்டம் கூட்டினாங்க. அதுல ஆதங்கப்பட்டாங்க. கேரளாவில் கள்ளினுடைய உற்பத்தி நுகர்வோர் ரெண்டு குறைச்சிக்கிட்டே இருக்கு, இது கூட்டப்பட வேண்டும். இதெல்லாம் ஏன் தமிழ்நாடு அரசுக்கு தெரியல? அதனால
ரவீனா.
போயிட்டுதுன்னா அப்படியே வினிகரா மாறும். வினிகருங்கிறது உணவு பதப்படுத்தக்கூடிய தொழிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி. அது பல சட்டப்பேரவை கூட்டம் நடந்துட்டு இருக்குது. யாராச்சும் ஒரு உறுப்பினர்கள் வாய் திறந்திருப்பாங்களா அதை பத்தி? யார் அந்த சார்? அதான் நாட்டுக்கு முக்கியம். யார் அந்த சார்? ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கும் மதுக்கடைகளில் கள்ளை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி டப்பாக்கள்ல, பாட்டில்கள்ல, பவுச்சில், டின்கள்ல
அடுத்தபடியாக நம்மளுடைய மருத்துவமனை மீட்புக் குழுவினுடைய தலைவர் ஐயா நித்யானந்தா சந்திரன் ஐயா அவர்களை.
எத்தனை பேர் இருக்கிறோம்? அதாவது 2350 ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்க நாட்டில் மக்களாட்சி மலர்ந்த போது சொன்னாங்க, சாக்ரடீஸ் சொன்னாரு, யார் யார் அன்றாட அரசியலில் ஈடுபடுகின்றார்களோ அவர்கள்தான் அந்த நாட்டினுடைய குடிமக்களாக. ஒரு கால் அரசியல் என்பது அயோக்கியர்களுடைய கடைசி புகலிடமாக ஆகிவிட்டாலும் இருந்தாலும் நல்லவர்களும் வல்லவர்களும் அரசியலை விட்டு அகன்று விட்டால், பொது வாழ்க்கையை விட்டு போய்விட்டால் அரசியல் என்பது அயோக்கியர்களுடைய தனி பேரரசு ஆகும். அப்போது இந்த நாட்டிலே நீதியும் நேர்மையும் உண்மையும் மனசாட்சியும் எங்கும் எள்ளளவோடு இருக்காது. ஆகவே நான் நல்லவர்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் தாக்கு பிடித்துக் கொண்டாவது அரசியலிலும் பொது வாழ்விலும் இருங்கள். இவர்கள் செய்யக்கூடிய
ஆ.
பத்திரிகைக்காரங்களாம் கொஞ்சம் நவுந்துங்க. அண்ணே அப்படியே இங்கே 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 எங்களுக்கு கொஞ்சம் கண்ணில் கவுத்து.
இது உலக அளவுல வளர்ந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கருத்தரங்கம். உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.